நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஐயோ, நான் அவங்கள பற்றி நினச்சி நினச்சி பைத்தியமாகவே போயிட போகிறேன்.
டைம் ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு போகலையா? வீட்டுக்கு போ, உன்னை அத்தை தேடுவாங்க சரியா? ஃபர்ஸ்ட் நீ வீட்டுக்கு போ, நாளைக்கு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஓகேவா?
பரவாயில்ல, உங்கள் அத்தைக்கிட்ட நான் ஏதாவது பேசி சமாளிச்சுக்கிறேன்.
<laughs> பாரா, அவ்வளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல.
சரிடி அம்மு, எப்பவுமே நான் உன் கூட தான் இருப்பேன். இருந்தாலும் இப்போ நீ வீட்டுக்கு கிளம்பு, டைம் ஆயிடுச்சு.
இல்லைங்க பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நான் இப்படியே இருக்கிறேனே.
<laughs> சரி சரி. ஏன்டி கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கிறேன்னு சொன்னேன், அதுக்குள்ள எந்திரிச்சிட்ட?
ம், ஆசை தான் உங்களுக்கு. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்களா? காலேஜ் வெளியே நின்றுட்டுருக்கோம். நானும் ஏதோ ஒரு ஞாபகத்தில் உங்களை ஹக் பண்ணிட்டேன். <laughs> அவங்கள எப்படி ஹக் பண்ணிட்டேன்? ஐயோ கடவுளே, எதனால் வரையும் நான் அவங்க பக்கத்துலேயே அதிகமாக போனது கிடையாது. இன்னைக்கு என்ன அறியாமல் அவங்கள போய் ஹக் பண்ணிட்டேன். என்னதான் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அவங்க பக்கத்தில் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அவங்கள ஹக் பண்ணதை நினச்சி நினச்சி இன்னும் சிரிப்பு தாங்கவே முடியல என்னால்.
ஏய் சத்யா, என்னடி ஆச்சு இவளுக்கு? லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அன்னைக்கும் அப்படி தாண்டி பார்த்தேன், மாடியில் என்ன லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு இங்கே உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம அந்த பேய் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சுடி. ஏய் பூமாரி, நம்ம அந்த வீட்டுக்கு போனதுனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி. அப்படி பார்த்தா நேற்று காலையில் கூட எனக்கு பாத்ரூமில் ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு. என்னடி சொல்கிற, பாத்ரூமில் ஒரு உருவம் தெரிஞ்சிச்சா? ஆமாண்டி பூமாரி, அதெல்லாம் நம்ம பிரம்ம. அதுக்கப்புறம் நல்லா கண்ணை கசக்கிட்டு பார்த்தா அங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம அங்கே போனதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அது அப்படி தெரியுது. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. அப்புறம் ஏன்டி இவ இப்படி லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? இவ நம்ம அந்த வீட்டுக்கு போனதுனால இப்படி சிரிக்கல பூமாரி. என்னைக்கு இவ காலேஜ் போக ஆரம்பிச்சாலும், அதுவும் அந்த சாமி கூட போக ஆரம்பிச்சாலும் அப்பையிலேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறா. நைட் டைமில் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, சாரி கட்டிட்டு போகிறா, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. என்னையுமே திட்டுனா தெரியுமா எப்படி? என்னடி சத்யா சொல்கிற? நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குடி. பேய் பிடிச்சவங்களும் இப்படி தாண்டி பண்ணுவாங்க, எங்கள் அம்மா சொல்லியிருக்குடி என்கிட்ட. ஏய் பூமாரி, லூஸ் மாதிரி பேசாதடி. அவளுக்கு பேயும் பிடிக்கல பிசாசும் பிடிக்கல. அவளும் சாமியும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ பண்ணுறாளுங்க. அதை தான் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஏய் அவளுக்கு ரெண்டு பேரும் என்னடி பண்ண போகிறாளுங்க? ஏய் நம்ம தாண்டி அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம் இவளுக்கு என்ன பண்ண போறாளுங்கன்னு. ஆனால் இவளுக்கு காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு வாரத்துலேயே வெளியில் ஊர் சுத்த போயிருக்காளுங்க தெரியுமா இல்லையா? என்னடி சொல்கிற சத்யா, என்னால் நம்பவே முடியல. நம்ம சோனியா காலேஜ் போகாமல் ஊர் சுத்த போனா? ஆமாண்டி பூமாரி, என்னாலே நம்ப முடியல. இதை வேற யாராவது வந்து சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் அவளை ரெண்டு பேரும் பேசும்போது நான் ஒட்டு கேட்டேன், அதனால தான் எனக்கே தெரியும். என்னடி சொல்கிற, அவளை ரெண்டு பேரும் பேசுனதை நீ கேட்டியா? ஆமாண்டி, அவளை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில அவளுக்கு தெரியாமல் நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அவளை ரெண்டு பேரும் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு யாரோ ஃப்ரெண்டா, அவள் ஃப்ரெண்டு ஒரு கோயில் திருவிழாக்கு போயிருக்காளுங்க. சரிடி சத்யா, இப்போ அவள் காலேஜ் கட்டடிச்சிட்டு ஊர் சுத்த போனதுக்கும் இப்போ லூஸ் மாதிரி சிரிக்கிறதுக்கும் என்னடி சம்மந்தம்? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியலை. அதை தான் என்னன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். சரி வா, அவள் எதுக்கு லூஸ் மாதிரி சிரிக்கிறான்னு அவள்கிட்ட போய் கேட்போம்.
நாம வந்து நிற்கிறது கூட தெரியாம இப்படி லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா பாரு. ஏய் சோனி.
ஏய் பூமாரி, சத்யா எப்படி வந்தீங்க? சரி சத்யா, அம்மா சித்தி ரெண்டு பேரும் எங்கே காணோம்?
நாங்கள் வர்றதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் வந்தது கூட தெரியாமல் நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம்?
என்னது, நானா சிரிச்சுக்கிட்டு இருந்தேனா?
ஆமாம், நீ தான் லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்த, அதுக்கு தான் எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்குறோம்.
அது வந்து காலேஜில் பிள்ளைங்களோட பேசி சிரிக்கும்போது ஒரு காமெடி சொன்னாலுங்க, அதான் அதை பற்றி தான் நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான் சொன்னல பூமாரி, நீ நம்பலல்ல பாரு, அவ பேசுகிறதே டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கு.
ஏய் சத்யா, உனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். லூசாடி நீ?
ஆமாண்டி, நான் தான் லூஸு. நான் தானே இப்போ கிறுக்கு மாதிரி சிரிச்சிட்டு இருந்தேன்.
ஓ, அப்போ நான் லூசா?
ஆமாம், இப்போ நீ தானே சிரிச்சிட்டு இருந்த, அப்போ நீ தானே லூசு. முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துறீங்களா? ஆனால் ஒன்றும் சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்களே. நான் சொன்னேன்ல பூமாரி, இவ பண்ணுறதெல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்குன்னு. இப்போ என்ன கேட்டோம், எதுக்கு நம்மள்ட்ட கோவப்படுறா சொல்லு? எனக்கு எப்படா விடியும்னு இருக்கு செல்வி, அண்ணன் அக்காவெல்லாம் பார்க்கணும்ல. ஆமாக்கா, நான் கூட அதை தான் நினச்சிக்கிட்டு வந்தேன். சோனி எந்திரிச்சிட்டியா? ஏண்டி எதுக்கு இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? ஆரம்பிச்சிட்டாளுங்களா? இவளுக்கு கொஞ்ச நேரம் தனியாக விடுறதுக்கு இல்லை, உடனே ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ என்னடி சண்டை போட்டீங்க? இப்போ வர்றதுக்கு 10 நிமிஷம் தான் ஆனிச்சு, அதுக்குள்ள ஒரு சண்டையா?
அம்மா, நான்லாம் எதுவும் சண்டை போடல, இவ தான் வந்து எனக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
அம்மா, நான்லாம் ஒரு சண்டை போடலை. நாங்கள் வரும்போது இவ தான் லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தா, அதான் என்னன்னு கேட்டோம், அதுக்கு எங்களோட சண்டை போடுறா. வேணா பூமாரிட்ட கேளு. ஐயையோ, இவ என்ன அத்தைக்கிட்ட நம்மளை கோத்து விட்றா?
அம்மா, நான் என்ன பண்ண இவளுக்கு என்ன? சும்மா சும்மா என்னையே வந்து உம்பளுத்துட்டு இருக்கா. நான் என்ன பண்ணாலும் ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டே இருக்காமா.
இப்போ என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சும்மா சும்மா சண்டையை போட்டுட்டு ஏன் பிராணனை வாங்கி கொட்டிக்கிறீங்க? வந்தமா படிச்சமா சாப்பிட்டு தூங்குமா எங்கேயாவது இருக்கீங்களா? ஏதாவது ஒரு சண்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. போங்க, இட்லி வச்சிருக்கு போய் எடுத்து தின்னுங்க போங்க. அக்கா வீடுக்கா, திட்டாம. பிள்ளைகளுக்கெல்லாம் விவரம் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா மாறிடுவாளுங்க. என்னத்த மாறாளுங்க, எங்கேயாவது வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரியா இருக்கிறாளுங்க. எப்ப பாரு சண்டை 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 தான். சரிக்கா, இப்போ நீ கத்துறதுனால என்ன இந்த பிள்ளைகளுக்கு புரிஞ்சிடவா போகுது? அதெல்லாம் புரிய வேண்டிய வயசுல புரியும். நான் போய் பிள்ளைகளுக்கு இட்லி எடுத்து கொடுக்குறேன், நீ லட்சுமி அக்கா வந்ததுக்கப்புறம் அவங்க பையன்கிட்ட பேசு. சரி செல்வி. சுபினு, ஆமா செல்வி, கேட்க மறந்துட்டேன். சுபினி சோபியும் ஆளே காணுமே எங்க? அக்கா அது ரெண்டும் டியூஷன் போயிருக்குங்க, 8 மணிக்கு தான் வருங்க. சரி சரி, அவளுக்கு போய் இட்லி எடுத்து கொடு போ. ஏன் சோனி, நீ பெரிய பிள்ளை தானே, அவ சின்ன பிள்ளை தானே, நீ கொஞ்சம் அனுசரிச்சு போக கூடாதா?
சித்தி, நான் என்ன சித்தி பண்ணேன்? எல்லாமே அவள் தான் பண்ணா. நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன். அங்கேருந்து வந்து என்னை வம்பிழுத்ததே இவளுக்கு ரெண்டு பேரும் தான்.
ஐயையோ, இவளும் என்ன நம்மளை கோத்து விட்றா? இந்த சோனி வாயிலா பூச்சி அதெல்லாம் எதுவும் சொல்லியிருக்காது. இந்த சின்ன மட்டும் தான் எல்லாம் பண்ணியிருக்கோம். எப்போ பாரு அவள்கிட்ட சண்டை இழுக்கிறதே இவ தான். சண்டை இழுத்துட்டு எனக்கு என்ன தெரியும், நான் எதுவும் பண்ணல அப்படின்ட்டு போயிடுவா. அம்மா வர வர நீ ரொம்ப ஓவரா பண்ண. நானும் தானே உனக்கு பொண்ணு, அது என்ன எது பண்ணாலும் அவ பண்ணா சரி, நான் பண்ணா தப்பு. இப்போ என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா? நீ என்னன்னு தெரியாம என்னையே திட்டிட்டு இருக்க. என்னடி நான் அவளுக்கு சப்போர்ட் பண்றேன்? நான் யாருக்குமே சப்போர்ட் பண்றதில்ல. எப்ப பார்த்தாலும் நீ தான் அவள்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு வம்பிழுத்துட்டு வந்தாரு, அவ வந்து எனக்கிட்ட சொல்றா. ஏன்டி ஒரு நாளாச்சும் அவளோட சண்டை போடாம இருக்கிறியா? இப்ப கூட பாரு, நான் இங்கேருந்து வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்குள்ளேயே ஒரு சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு நான் எப்படி காலம் தள்ளுறது? போமாங்கிட்டு எப்ப பார்த்தாலும் நீ இவளுக்கே சப்போர்ட் பண்ணு.
அக்கா ஏன்க்கா இப்படி கோவப்படுற? சின்ன பிள்ளைக்கா, எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவா. எதுக்கு நீ போய் கத்திக்கிட்டு இருக்க சொல்லு? இல்ல செல்வி, எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு இவளுக்கு. இவ அமைதியா இருந்தாலும் அவ வந்து அமைதியாவே இருக்க விட மாட்டா. ஏதாவது ஒண்ணு சொல்லி இவள்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறா. இப்ப கூட பாரு, நம்ம வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்குள்ளேயே ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. இவளுகளை வச்சு நம்ம என்ன பண்றது சொல்ல?
ஆமாம்மா, நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன். அவள் தான் ஃபஸ்ட்டு வந்து வம்பிழுத்தா.
அப்படியே நடிக்காத சோனி, அம்மு கோழி மாதிரி இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தெரியுற நீ. உன்னை ஒரு நாள் வெளுத்தானா எல்லாம் சரியா வந்துடும்.
அம்மா, நான் என்னம்மா பண்ணேன்?
வாய்க்கு வாய் பேசாத சோனி, ஒழுங்கு மரியாதை போய் சாப்பிட்ற வழியை பாரு. ஐயோ போச்சு, இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டையை போட்டுட்டு என்னை மட்டும் தனியா விட்டு போயிட்டாளே. என்னைய அத்தை என்ன சொல்ல போறாங்களோ? என்னடி பூ மாதிரி பாத்துக்கிட்டு நிக்கிற? உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லணும்? போ போய் சாப்பிடு. ம் சரி அத்தை. ஏன்க்கா எதுக்குக்கா இப்படி கோவப்படுற? நீயும் பாத்துக்கிட்டு தானே செல்வி இருக்கிற. ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கு. ஆனா இவளுக சும்மா வீட்டுல இருக்க முடியாம இருந்துகிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கிறாளுங்க. சரிக்கா விடு, அதான் பேசிட்டல்ல. நான் போய் அந்த பிள்ளைகளை சாப்பிடுதா என்னன்னு பாக்குறேன். நீ அந்த அக்கா வந்தாக்குல பேசிட்டு ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட வந்துருங்க. ம் சரி செல்வி. இனிமே ரெண்டு பேரும் மூச்சை திறக்கட்டும், அப்புறம் இருக்கு ரெண்டு பேருக்கும் பாத்துக்கிறேன். அக்கா என்னாச்சுக்கா? வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஒரே சத்தமா இருந்துச்சு, எதுவும் சண்டையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை லட்சுமி, நான் ரெண்டு பேர்த்த விட்டுருக்கேனே, அதுக்கு தான் அடங்காம ஆடிக்கிட்டு தெரியுதுங்க, அதுகளை தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ வா உட்காரு. ஹலோ சக்தி, சாப்பிட்டியாப்பா?
ம் நான் சாப்பிட்டேம்மா. அம்மா ஒரு நிமிஷம். தினேஷ் நீ போ, நான் எங்க அம்மாட்ட கொஞ்சம் பேசணும், பேசிட்டு வரேன். ம் சரிடா, நான் எதுவும் போய் வாங்கலாமான்னு பாத்துட்டு இருக்கேன், நீ பேசிட்டு வா. ம் சரி தினேஷ், நீ போய் பாரு. மா, தங்கச்சி பத்திரமா ஸ்கூல் போயிட்டு வந்துருச்சா? எங்க சாப்பிட்டாளா? எங்க அவள்கிட்ட கொஞ்சம் போனை கொடு.
இல்லப்பா இன்னும் சாப்பிடல, இப்பதான் சாப்பிட போயிருக்கா. வந்தோட்டி கொடுக்கவா இல்ல போய் கொண்டு கொடுக்கவா?
இல்லம்மா பரவாயில்ல, அவ சாப்பிட்டு வரட்டும், சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமே பேசிக்கிறேன். சரி வைக்கட்டா?
சக்தி போனை வச்சிடாதப்பா, உன்னிட்ட ராணியத்தை ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.
என்னது ராணி அத்தையா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா?
இல்லப்பா, நானும் பூமாரியும் தான் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிறோம், அதனாலதான் உன்னிட்ட பேசணும்னு சொல்றாங்க. கொடுக்கட்டா?
ம் சரிம்மா கொடுங்க.
ஏப்பா சக்தி மருமப்பிள்ள நல்லா இருக்கியா?
எனக்கு என்னத்த, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா?
அட எங்களுக்கு என்னப்பா, நாங்களாம் நல்லா தான் இருக்கிறோம். நீ நல்லா இருக்கியா? நீ தான் எங்களை விட்டுட்டு போய் தனியா அங்க கிடக்குற. ஒழுங்கா சாப்பிட்றியா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் சாப்பிடுறேன். எங்க சோனி சத்யெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஒழுங்கா ஸ்கூல் போறாங்களா?
ம் போறாங்கப்பா. சோனியை தான் இந்த வருஷம் காலேஜ் சேர்த்து விட்டுட்டேன்.
ம் சரி தே, காலேஜ் போறது பார்த்து பத்திரமா போயிட்டு வர சொல்லுங்க.
ம் சரிப்பா, நான் சொல்றேன். எல்லாருமே தான் சாப்பிட்டுட்டு இருக்காளே, வரட்டும் வந்தாக்கள சொல்றேன். நீ எப்போ ஊருக்கு வர?
என்னத்த நம்ம ஊருக்கா?
ஆமாப்பா நம்ம ஊருக்கு தான். நம்ம ஊர்ல திருவிழா போட போறாங்க, இன்னும் 2 நாள்ல காப்பு கட்டிடுவாங்க. நீ எப்போ வர்ற? உங்க அம்மா வந்துட்டு சொன்னாலா இல்லையா?
ம், அதெல்லாம் சொன்னாங்க அத்தை. சாயந்தரம் ஃபோன் பண்ணியிருந்தேன், அப்பவே சொன்னாங்க. ஆனா என்னாலதான் வர முடியுமா என்னன்னு தெரியல.
ஏன் ஏன் ஒரு மாசம் லீவ் கேட்டா கொடுக்க மாட்டாளோ?
ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, நான்லாம் லீவ் போட்டதே இல்ல. லீவுக்கெல்லாம் கேட்டா கொடுப்பாங்க. எனக்கு தான் ஊருக்கு வர இப்ப இஷ்டம் இல்ல அத்தை.
என்னது ஊருக்கு வர இஷ்டம் இல்லையா? ஏன் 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 அப்படி சொல்ற? உன்னையெல்லாம் பார்த்து 3 வருஷம் கணக்காச்சு, பார்க்கணும்னு ஆசை இருக்காதா எங்களுக்கு? என்னைய விட உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆசை இருக்காதா? வந்து கொஞ்சம் மூஞ்ச காமிச்சிட்டு போயா.
இல்ல அத்தை, ஊருக்கு வர்றதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயமே இல்ல. ஆனா ஊருக்கு வந்துட்டு திருப்பி இந்த ஊருக்கு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை. அம்மா அப்பா தம்பி தங்கச்சி எல்லாம் விட்டுட்டு வர மனசே வர மாட்டேது. அதனாலதான் நான் வரலன்னு சொல்றேன்.
என்ன சக்தி நீயே இப்படி சொன்னா எப்படி? வாயா ஊருக்கு வந்துட்டு போலாம்.
ஏன் அத்தை, அம்மா எதுவும் சொன்னாங்களா நான் ஊருக்கு வர மாட்டேன்னு சொல்லி?
இல்லையா, லட்சுமி எல்லாம் என்கிட்ட எதுவும் சொல்லல. உங்க அம்மா இன்னைக்கு எங்களோட எல்லாம் உட்கார்ந்து இருந்து பேசிட்டு இருக்கா. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையை தானே பார்த்துட்டு இருப்பா. நானும் என் தங்கச்சி செல்வி உனக்கு தெரியும்ல?
ம், தெரியும் அத்தை. நீங்களும் அவங்களும் ரெட்ட பிள்ளைங்க. அம்மா அடிக்கடி சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை அவங்கள பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம், அவளும் ஊர்ல இருந்து வந்திருக்காயா திருவிழாக்காக. நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு உங்க வீட்டு பக்கம் போனோம். அப்ப லட்சுமி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. ஏன்டின்னு கேட்கும்போது விவரத்தை சொன்னா. இது மாதிரி பையனை ஊருக்கு கூப்பிட்டேன்க்கா, வரமாட்டேன்னு சொல்லிட்டான். நான் என்ன கேட்கிறேன், பசங்களை பெத்தோம் நான் இப்படி ஒத்தையா கிடக்குறேனே, அவங்கள பார்க்க கூட முடியலைன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தா. அதனாலதான் நான் உன்கிட்ட சொன்னேன்.
என்னத்த சொல்றீங்க, அம்மா அழுதுச்சா?
ஆமாயா சக்தி, உங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியலைன்னு அந்த அழுக அழுகிறா. வந்து உன் மூஞ்சதான் காமிச்சிட்டு போயேன்.
அத்தை, நான் மட்டும் என்ன இங்க இஷ்டப்பட்டாதே இருக்கிறேன். என்ன மாதிரி பசங்க ஊருக்குள்ள எவ்வளவு பேர் தெரியுறாங்க. அவங்கள மாதிரியா நான் தெரியுறேன்? நான் இங்க வந்து கிடக்கிறதே அம்மாக்காகவும் தங்கச்சிக்காகவும் தான் அத்தை.
தெரியுதியா, மற்ற பசங்க மாதிரியெல்லாம் இல்லை நீ, அதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதே உங்க அம்மாவுக்காகவும் உன் தங்கச்சிக்காகவும் தானே. அவங்க கூட வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போயேன் தானே சொல்றேன்.
சரி அத்தை, நான் ஊருக்கு வாரேன்.
சரியா, இந்த 3 நாள்ல காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டுறதுக்குள்ளே வந்துரு.
ம், சரி அத்தை. அம்மா பக்கத்துல இருக்காங்களா, குடுக்குறீங்களா?
ம் சரிப்பா, இந்தா கொடுக்குறேன். இந்தா லட்சுமி, உன் மையன் என்னமோ உன்கிட்ட பேசணுமா?
அம்மா.
ம் சொல்லுப்பா.
ஏம்மா இப்படி பண்ற? நான் ஊருக்கு வரலன்னு சொன்னதுக்காகவா உட்காந்து இப்படி அழுதுகிட்டு இருக்க?
இல்லையா, இந்த திருவிழாவுக்காவது நீ வருவ, உன்னைய பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானா சொல்லும்போது நீ வரலன்னு சொல்லிட்டியா, அதனால அழுக தாங்கலை, அழுதுட்டேன். அந்த நேரம் பார்த்து ராணியத்தை வந்துட்டாங்க. அதனாலதான் சொன்னாங்க, நான் எதுவும் சொல்லலையா.
சரிம்மா, அதை சொல்லவும் ஏன் இப்படி அழுகுற? அழுகாத.
ம் சரியா, நான் அழலை. தங்கச்சி இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டு வந்தாக்கில் பண்ண சொல்லட்டா?
இல்லம்மா பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டா நானே பண்றேன். அம்மா.
என்னையா சொல்லு.
அம்மா, நான் வரலன்னு சும்மா சும்மா அதையே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத. நான் நாளைக்கே ஊருக்கு கிளம்பி வாரேன்.
என்னையா சொல்ற, ஊருக்கு வாரியா? சரியா சரியா, வா வா. நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். ஊருக்கு வாயா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
ஏம்மா, நான் ஊருக்கு வரேன்னு சொன்னதுல அவ்வளவு சந்தோஷமா உனக்கு?
ஆமாய்யா, இதை விட சந்தோஷம் வேற என்ன எனக்கு சொல்லு. உங்களை எல்லாம் ஒன்றா வச்சு பார்க்கறது தானே எனக்கு சந்தோஷமே.
சரிம்மா, நான் ஊருக்கு வரத தங்கச்சிட்ட சொல்லாத, அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும், சரியா?
ம் சரிப்பா. ம் சரி, வச்சிருட்டா? ஆ சரியா.
ராணி அக்கா, என் பையன் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டான்க்கா. அவ்வளவுதான் லட்சுமி, எதா இருந்தாலும் பேசி புரிய வச்சா புரிய போகுது பிள்ளைங்களுக்கு. அதை விட்டுட்டு இப்படியே உட்காந்து அழுவ. இப்ப சந்தோஷமா உனக்கு? ம் ஆமாக்கா, இப்பதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம் சரி, அப்புறம் என்ன, பையனும் ஊருக்கு வரான், பொண்ணு பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதானே? ம் ஆமாக்கா, திருவிழா முடிஞ்ச கையோடயே ஆரம்பிச்சிட வேண்டியதான். அதுக்கே லட்சுமி திருவிழா முடிகிற வரையும் காத்திருக்கணும்? திருவிழாவுக்கு வர்ற பிள்ளையிலேயே நல்ல பிள்ளைகளா பார்த்து அவளை கட்டி வச்சிட வேண்டியதான். அட போங்கக்கா.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.